மனநிலை சரியில்லாத மகன் தன்னுடைய தாயை நடு ரோட்ல உட்கார வைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஆண்டிப்பட்டி அருகே இருக்க கோவில்பட்டி கிராமத்தை சேர்ந்த தங்கவேலுடைய மனைவி முத்துப்பிள்ளை வயது முதிர்வு, வேலைக்கு செல்ல முடியாத காரணத்தால தேனி அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்துல யாசகம் பெற்று வாழ்ந்துட்டு வராங்க. இவங்களுடைய மகன் ராஜேந்திரனுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நிலையில தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்துல முத்துப்பிள்ளை கட்டில்ல உட்கார்ந்திருக்கும் போது அங்க வந்த ராஜேந்திரன் அவங்கள கட்டிலோட இழுத்துட்டு வந்து நடு ரோட்ல உட்கார வச்சிருக்காரு. இந்த காட்சியை பார்த்த வாகன ஓட்டிகள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இது பற்றி போலீசாருக்கு உடனடியா தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அவங்களும் சம்பவ இடத்துக்கு வந்து நடு ரோட்ல கட்டில் அமர வைக்கப்பட்டிருந்த மூதாட்டிய பத்திரமா மீட்டு சாலையோரம் இருந்த மரத்தடியில அமர வச்சிருக்காங்க. அப்போ யாரும் எதிர்பாராத விதமா ராஜேந்திரன் திடீர்னு சாலையில படுத்துட்டாரு. அவரையும் இழுத்துட்டு வந்து சாலையோரம் அமர வச்சிருக்காங்க. இந்த நிலையில ராஜேந்திரன் தன்னுடைய தாயை அடிக்கடி துன்புறுத்துறதா அந்த பகுதி மக்கள் போலீசார் கிட்ட தெரிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து அந்த மூதாட்டிய முதியோர் காப்பகத்துக்கும் ராஜேந்திரனை மனநல காப்பகத்துக்கும் அனுப்பி வைக்க போலீசார் முடிவு செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவத்தால அந்த பகுதியில பரபரப்பு ஏற்பட்டிருக்கு.